omshanti. பாபாவின் நினைவோடு 29/11/2024 முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், குழந்தைகள் தந்தையை விடவும் பெரிய மந்திரவாதி ஆவார்கள், அது எப்படி? பதில், உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையை தன்னுடைய குழந்தையாக ஆக்கிவிடுவது, உடல், மனம் மற்றும் பொருளால் தந்தையை தனது வாரிசாக்கி சமர்ப்பணம் ஆவது, இது குழந்தைகளின் மந்திர சக்தியாகும். யார் இப்பொழுது பகவானை வாரிசாக ஆக்குகிறார்களோ அவர்கள் 21 பிறவிகளுக்கு ஆஸ்திக்கு அதிகாரியாக ஆகிவிடுகிறார்கள்னு பாபா சொல்கிறாங்க. இன்னொரு கொஸ்டின்னு கேட்குறாங்க பாபா, ட்ரிபியூனல் விசாரணை குழு எந்த குழந்தைகளுக்காக அமருகிறதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், யார் தானம் செய்த பொருளை திரும்ப பெறுவதற்கான எண்ணம் வைக்கிறார்களோ, மாயையின் வசப்பட்டு டிஸ்சர்வீஸ் நேர்மாறான சேவை செய்கிறாங்களோ அவர்களுக்காக விசாரணை குழு அமரும்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று யார் கூறுவதாக பாபா கூறுகிறார்? அதுக்கான பதில், குழந்தைங்களே, இவர் உங்களது தந்தையும் ஆவார், ஆசிரியரும் ஆவார் மற்றும் குருவும் ஆவார். இவருடன் யோகம் கொள்ளுங்கள். அதாவது தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று பிரம்மா தந்தை தான் சொல்கிறாரு, பாபா சொல்லலை அப்படிங்கிறாங்க. அதனால் சிவபாபா விசித்திரமான உடல் இல்லாத பாபாவாக இருக்கார். நீங்கள் அடிக்கடி இவரை மறந்துடுறீங்க, எனவே நினைவு செய்ய வேண்டியதாக இருக்குது. கற்பிப்பவரை நினைவு செய்கிறதுனால நம்மளுடைய பாவங்கள்லாம் சாம்பலாகிடும்னு சொல்கிறாங்க பாபா. என்னையே பாருங்கள், இதில் நிறைய நன்மை உண்டு என்று ஆசிரியர் ஒரு பொழுதும் சொல்வது நியதி கிடையாது. தந்தை என்னை நினைவு செய்யுங்கள் மட்டும்தான் சொல்கிறாரு அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபா எதன் ஆதாரத்தை எடுக்க வேண்டி இருப்பதாக பாபா சொல்கிறாங்க? அதுக்கான பதில், நம்ம பல முறை சரீரத்தில் வர்றோங்கிறாங்க பாபா. நானும் முழு கல்பத்தில் சரீரத்தில் வர்றதில்லைங்கிறாங்க. இந்த சங்கமயுகத்தில் மட்டுமே குழந்தைங்களாகி உங்களுக்கு கற்பிக்க மிகவும் தூர தேசத்துலேருந்து வர்றேங்கிறாங்க பாபா. அவர் விசித்திரமானவர், சரீரமற்றவராக இருக்கிறாரு. அவருக்கு தனக்கென்று உடல் கிடையாது. அதனால் எப்படி வருவார்னா, ஒரு இயற்கையின், அதாவது ஒரு மனிதரின் வாயின் ஆதாரத்தை எடுக்க வேண்டியதாக இருக்குதுங்கிறாங்க பாபா. பிரம்ம பாபா வாய் மூலமாக தான் நமக்கு சொல்ல வேண்டியது இருக்குதுங்கிறாங்க. நானும் விசித்திரமானவன், சித்திரம் உடல் இல்லாதவன்கிறாங்க பாபா. அனைவருமே நீங்கள் சித்திரம் உடல் உடையவங்களாக இருக்கிறீங்க. எனக்கு ரதம் அவசியம் வேணும் இல்லையா, அதனால் குதிரை வண்டியிலலாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எந்த நிலையை அடைபவர்கள் படிக்க மாட்டார்கள் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அதுக்கான பதில், பதித்த உலகத்தில் தான் அனைவரையும் பாவனமாக ஆக்க வேண்டி இருக்குது பாபாவுக்கு. அதனால் அப்பேற்பட்ட ஆசிரியருக்கு மதிப்பு அளிக்கணும். அநேகருக்கு மதிப்பு மரியாதைனா என்னன்னே தெரியாமல் இருக்குதுங்கிறாங்க பாபா. இதுவும் நாடகத்தில் நடக்க வேண்டிதான் இருக்குதுங்கிறாங்க. ராஜ்யத்திலோ வரிசை கிரமமாக எல்லாரும் இருக்கணும் இல்லையாங்கிறாங்க. எல்லா விதமானவர்களும் இங்கே தான் உருவாகுறாங்க. குறைந்த பதவி அடைவர்களுடைய நிலை இப்படி தான் இருக்கும். அவங்க படிக்கவும் மாட்டாங்க, தந்தையோட நினைவிலையும் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, மாயையிடம் தப்பிக்க நாம் என்ன செய்ய வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தந்தை நமக்கு எவ்வளோ உயர்ந்த கல்வியை கற்பிக்கிறாரு, அதுக்கு மதிப்பு கொடுக்கணும் இல்லையா, அவருடைய ஸ்ரீமத் படி நடக்கணும் இல்லையான்னு கேட்குறாங்க பாபா. ஆனால் மாயை அடிக்கடி மறக்க வச்சிடுது. மாயை எவ்வளோ வலிமையாக இருக்குது என்றால் நல்ல நல்ல குழந்தைங்களை கூட வீழ்த்திடுதான். தந்தை எவ்வளோ செல்வந்தராக ஆக்குறாரு, ஆனால் மாயை ஒரேடியாக தலையை திருப்பி விடுதுங்கிறாங்க பாபா. மாயிடமிருந்து தப்பித்திருக்கணும் என்றால் தந்தையை அவசியம் நினைவு செய்ய வேண்டியதாக இருக்குது. மிக நல்ல குழந்தைங்க கூட தந்தையினுடையவராக ஆகி பின்னர் மாயினுடையவர்களாக ஆயிடுறாங்க. கேட்க வேண்டாம், முழுமையான துரோகியாகவே ஆயிடுறாங்க. மாயை ஒரேடியாக மூக்கை பிடித்து விடுதுங்கிறாங்க பாபா. அதுக்கு உதாரணமாக யானையை முதலை விழுங்கிய கதைகள் கூட பக்தி மார்க்கத்தில் இருக்குது இல்லையா அப்படின்னு பாபா உதாரணத்தை சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பலவிதமான பூந்தோட்டம் என பாபா சொல்கிறது என்ன? அதுக்கான பதில், ஒரு சிலர் அரளிப்பூவாகவும் இருக்கிறாங்களாம், ஒரு சிலர் நறுமணமுள்ள மலராக இருக்கிறாங்க. பலவிதமான வெரைட்டி பூந்தோட்டம் இருக்கணும் இல்லையாங்கிறாங்க பாபா. அதனால் ராஜ்யத்தில் உங்களுக்கு வேலைக்காரர்கள் ஊழியர்கள் கூட கிடைப்பாங்க. இல்லைன்னா வேலைக்காரர்கள் ஊழியர்கள்லாம் எப்படி கிடைப்பாங்க அப்படிங்கிறாங்க பாபா. இங்கே நிறைய வெரைட்டி இருக்கிற பூக்கள் இருக்கிற மாதிரி அதே மாதிரி முயற்சியிலையும் இருக்குங்கிறாங்க. ராஜ்யம் இங்கே தான் உருவாகுது. வேலைக்காரர்கள், ஊழியர்கள், சண்டாளர்கள் ஆகியோர் எல்லோரும் இங்கே தான் உருவாகுறாங்க. இந்த ராஜதானி ஸ்தாபனை ஆயிட்டிருக்குது அப்படிங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, எப்படிப்பட்டவர் மிகவும் முயற்சி செய்ய வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அதுக்கான பதில் என்ன அப்படின்னா, பாபா நாங்கள் தோற்று போயிட்டோம், முகத்தை கருப்பாக்கிக்கிட்டோம், இப்பொழுது எங்களை மன்னிச்சிடுங்கன்னு இப்போ கேட்குறாங்களாம். இப்போ நாங்கள் விழுந்துட்டோம், மாயினுடையவராக ஆகிவிட்டாங்க, இப்போ மன்னிப்பு கேட்பது எதற்காக அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அப்படிப்பட்டவங்க தான் அதிகமாக முயற்சி செய்ய வேண்டியதாக இருக்குங்கிறாங்க பாபா. நிறைய பேர் மாயிடம் தோற்று போயிடுறாங்க.
தந்தையிடம் தானம் கொடுத்துட்டு திரும்ப வாங்காதீங்கன்னு தந்தை சொல்கிறாரு. இல்லை என்றால் முடிந்து போயிடும். அதுக்கு உதாரணமாக ஹரிச்சந்திரனுடைய உதாரணமும் இருக்குது இல்லையாங்கிறாங்க பாபா. தானம் கொடுத்த பிறகு மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். மீண்டும் எடுத்து கொண்டுட்டாங்க அப்படின்னா 100 மடங்கு தண்டனை ஏற்படும், தாழ்ந்த பதவியை தான் அடைவீங்க அப்படிங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, எவ்வளவு கோடி எண்ணிக்கை ஆத்மாக்கள் மேலிருந்து வந்த பிறகு பிற மதங்கள் ஸ்தாபனை ஆகும்னு பாபா கேட்குறாங்க. கிறிஸ்துவை பற்றியும் பாபா சொல்கிறது என்ன? அதுக்கான பதில், பிற மதங்கள் உடனே ஸ்தாபனை ஆகிடாதுங்கிறாங்க பாபா. முதல்லே ராஜ்யம் உருவாகாது. 50-60 கோடி எண்ணிக்கை ஆத்மாக்கள் மேலிருந்து வந்த பிறகு தான் ராஜ்யம் அவங்களுக்கு உருவாகுங்கிறாங்க பாபா. அப்போ தான் கூட்டமே தயாராகும். ஆரம்பத்தில் ஒருவர் இருவர் தான் வருவாங்க, அப்புறமா தான் எண்ணிக்கை அதிகமாகுதுங்கிறாங்க. கிறிஸ்து கூட ஏதோ ஒரு வேடத்தில் வருவாருங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். ஏழை ரூபத்தில் முதல் நம்பரில் இருக்கிறவர் பின் அவசியம் கடைசி நம்பரில் இருப்பார் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, குழந்தைகள் கடிதத்தில் அடிக்கடி எதை எழுதுவதாக பாபா சொல்கிறாரு? அதுக்கான பதில் என்னென்னா, எங்களால் யோகத்தில் இருக்க முடியலை அப்படின்னு எழுதுகிறாங்களாம். குழந்தைகளுடைய செயல்பாடுகள் மூலமாக பாபாவும் புரிஞ்சிக்கிறாரு. பாபாவிடம் செய்தி கொடுப்பதற்கு கூட பயப்படுறாங்களாம். தந்தையோ குழந்தைங்க மீது எவ்வளோ அன்பு செலுத்துகிறாரு, அன்புடன் நமஸ்தேவும் சொல்கிறாரு. குழந்தைகளிடமும் அகங்காரம் ரொம்ப இருக்குது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபா ஜானி ஜானன்ஹார் அப்படின்னு சொல்கிறது என்ன? அதுக்கான பதில் என்னென்னா, நான் நாலேஜ்ஃபுல், ஞானம் நிறைந்தவனாக இருக்கிறேங்கிறாரு. அனைத்தும் அறிந்தவர் அப்படின்னா ஜானி ஜானன்ஹார்னா அனைத்தும் அறிந்தவர் என்பதன் பொருள் நான் அனைவருக்கும் உள்ளே இருக்கிறதை அறிந்துள்ளேன் என்று பொருள் அல்ல அப்படிங்கிறாங்க பாபா. நான் வந்திருப்பதை கற்பிப்பதற்கே அன்றி ஒருவருக்குள்ளே இருக்கிறதை தெரிஞ்சு கொள்றதுக்கெல்லாம் இல்லை. நான் யாரை பற்றியும் அறிந்து கொள்ளும் காரியம் செய்கிறதில்லை. இந்த சாகாரமானவர் பிரம்ம பாபாவையும் சொல்கிறாங்க பாபா. அதனை போல் அவரும் யாரையும் அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம்லாம் இல்லை, அவரோ எல்லாவற்றையும் மறக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு பாபா ரெண்டு பேருமே அடுத்தவங்க மனசில் இருக்கிறத தெரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, உயர்ந்த பதவியும் குறைந்த பதவியும் யார் அடைவதாக பாபா சொல்கிறாங்க? அதுக்கான பதில் என்னென்னா, தந்தை ஞானக்கடலாக இருக்கிறாரு. ஞானக்கடலான தந்தை நமக்கு அழியாத ஞான ரத்தினங்கள்னால தட்டுக்களை புத்தியை நிரப்பி தர்றாரு. உங்களை நிறைந்தவர்களாக ஆக்குகிறார். யார் ஞானத்தை தாரணை செய்கிறாங்களோ அவங்க உயர்ந்த பதவியை அடைகிறாங்க. யார் ஞானத்தை தாரணை செய்கிறதே இல்லையோ நிச்சயம் குறைவான பதவியை தான் அடைவாங்க அப்படிங்கிறாங்க பாபா.
நெக்ஸ்ட்டு, மனிதர்கள் யாருக்கு முன்னால் சென்று பையை நிரப்புங்கள் அப்படின்னு கேட்குறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. பக்தி மார்க்கத்தில் சங்கரருக்கு முன்னால் போய் நின்று எங்கள் மடியை பையை நிரப்புங்கன்னு சொல்கிறாங்களாம். நாங்கள் ஏழையாக உள்ளோம், எங்களது பையங்கிற புத்தியை நிரப்புங்க, எங்களை இது போல் ஆக்குங்கன்னு ஆத்மா சொல்லுதான். இப்பொழுது நீங்கள் பையை நிரப்புவதற்காக தான் வந்திருக்கிறீங்க, நாங்களோ நரனிலிருந்து நாராயணனாக விரும்புகிறோன்னு சொல்கிறாங்க. இந்த படிப்பே மனிதனிலிருந்து நாராயணன் ஆவதற்கானது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதில் கலப்படம் ஆகிறது, எதில் கலப்படம் ஆவதில்லை அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஆத்மாதான் பத்தீத்தமாக பாவனமாக ஆகுது. தங்கத்தில் தான் கலப்படம் ஆகுது, நகையில் கலப்படம் ஆகுறதில்லை அப்படிங்கிறாங்க பாபா. இது ஞான அக்னியாக இருக்குது. இதன் மூலம் முழு அழுக்கு நீங்கி நீங்கள் தூய தங்கமாக ஆயிடுவீங்க. உங்களுக்கு நகைங்கிற உடல் கூட அங்கே உங்களுக்கு நல்லதாக அங்கே கிடைக்கும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்பொழுது நாம் லைட்டாக இருந்து மற்றவர்களுக்கும் லைட் ஹவுஸ் ஆகிவிடுவோம்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், குழந்தைங்களாகிய நம்மிடம் பரமாத்மா லைட்டு உடன் நேரடி தொடர்பு இருக்குது. சோமானத்தின் நினைவு என்ற சுவிட்ச் ஆன் செய்தாலும் போதும், லைட் வந்துடும். மேலும் சூரியனின் ஒளியை மறைக்கும் அளவிற்கு எவ்வளவு பெரிய கருப்பு மேகங்கள் வந்தாலும் அவை நீங்கிடும் அப்படிங்கிறாங்க பாபா. இதன் மூலம் நம்ம சுயம் லைட்டாக இருப்பீங்க, மற்றவங்களுக்கும் லைட் ஹவுஸ் ஆகிடுவீங்க அப்படிங்கிறாங்க. நல்லது. omshanti.